சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
வணக்கம். உலகெங்கிலும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கங்கள். என்னோட பேர் வந்து பிரபாகர். சொந்த ஊர் வந்து சேலம் மாவட்டம். படித்தது பார்த்தீங்க அப்படின்னா M Tech computer science and engineering. இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம். இதுக்கு முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா Makkal TV தான். ஏன்னா மக்கள் டிவியில் வந்து மலரும் பூமியை பார்த்துட்டு தான் வந்து விவசாயம் பண்ண ஆரம்பிச்சேன்னா இந்த விவசாயத்துக்கு வந்து கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் ஆகுது. இதே சிங்கார சென்னையில் காக்னிசன்ட் டெக்னாலஜி சொல்யூஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் தான் வேலையில் இருந்தேன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறு ஏழில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எதேச்சியாக இந்த மக்கள் டிவியில் மலரும் பூமி அப்படிங்கிற ஒரு நிகழ்வு பார்த்தேன். ஸோ அடிப்படையில் விவசாய குடும்பம் கிடையாது, விவசாயம் சார்ந்த எந்த ஒரு அறிவும் கிடையாது. விளையாட்டாக தான் பார்க்க ஆரம்பித்தேன். ஆனால் அது வந்து ஒரு உள்ளே வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துனது நம்ம மக்கள் டிவியோட மலரும் பூமி தான். ஏன்னா அதுக்கு முன்னால் நம்மாழ்வார் ஐயா யாருன்னு தெரியாது எனக்கு, விவசாயம் பற்றி தெரியாது. ஸோ ஒரு நாள் ஆஃபீஸ்லேருந்து வந்து ஈவினிங் எதேச்சியாக டிவி ஆன் பண்ணும்போது மலரும் பூமி வந்து ஆக்சிடென்டலாக தான் பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் இதே போல் பார்த்துட்டு இருந்தேன்னா ஒரு பத்து நாள் கழித்து என்ன ஆச்சு அப்படின்னாக்கா இந்த ப்ரோக்ராம் எப்போ வரும், எப்போ பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தேடல் அதிகமாகிடுச்சு. ஸோ இதுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ஏழு மணிக்கு தான் முடியும். ஸோ நான் நாலு டு அஞ்சு அல்லது நாலு டு ஆறு இந்த டீ பிரேக்கில் அவசர அவசரமாக வீட்டுக்கு வந்து இந்த நிகழ்வை பார்த்தேன். ஸோ விவசாயத்துக்கு என்னை முதல்ல அறிமுகப்படுத்துனது இந்த நிகழ்வு தான். ஸோ இதன் வாயிலாக நம்ம தமிழ் நெஞ்சங்கள், உலகெங்கிலும் உள்ள தமிழ் நெஞ்சங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு அன்பு வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இப்போ இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா முழுக்க இயற்கை விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் நான் ஐடி செக்டார்லேருந்து இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய தேடல் இருந்தது. விவசாயம் சார்ந்த தேடல் அல்லது ஒரு தொழில் சார்ந்த தேடல், இது போல் நிறைய தேடல்கள் இருந்தது. அப்போது எனக்கு வந்து ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டின்னு ஒன்று கிடைச்சது. இங்கே சென்னையிலேருந்து அமெரிக்கா போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. கிட்டத்தட்ட மூணு ஆண்டுகள் வந்து அமெரிக்காவில் வந்து பணியில் இருந்தேன். அப்போது ஏதோ ஒரு இழப்பு, இழப்பின் வழி வந்து மனதில் ஓரமாக இருந்துகிட்டே இருந்தது. என்னன்னு தெரியாது, ஆனால் தேடல் இருந்துகிட்டே இருந்தது. இந்த மீன்வேல் இந்த இடைப்பட்ட காலங்களில் பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்து நிறைய படிக்க ஆரம்பித்தேன். நம்மாழ்வாரையாவோட புத்தகங்களாகட்டும், விவசாயம் சார்ந்த நிகழ்வுகளாகட்டும் தொடர்ந்து பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ இதுக்கு பின்னால் கண்டிப்பாக நிலம் வாங்கணும், விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து மேலோங்கி இருந்ததுனால ரெண்டாயிரத்தி பத்தில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கம் பெத்தநாயக்கன் பாளையம்ங்கிற கிராமத்தில் ஒரு ஐந்து ஏக்கர் விவசாயம் நிலம் வாங்கிட்டு விவசாயம் செய்ய ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நமக்கான வேலை ஐடி கிடையாது அப்படின்னு சொல்லி உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருந்தது. ஸோ முழுக்க அந்த ஜாபை ரிசைன் பண்ணிவிட்டு முழு நேர விவசாயியாக வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நம்ம இந்தியா வந்தாச்சு. ஸோ வந்து முதல்ல கையில் எடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா மானாவாரி விவசாயம் தான். ஏன் அப்படின்னா சேலம் மாவட்டங்கள் வந்து பெரும்பாலும் மழையை நம்பி தான் விவசாயம்.
நம்மளோட தோட்டத்தில் ரெண்டு போர் ஒரு கிணறு இருந்தாலுமே தேவையில்லாமல் தண்ணியை செலவு பண்ணதில் எனக்கு விருப்பம் கிடையாது. ஸோ அதனால் என்ன ஆரம்பித்தோம்னா மானாவாரி விவசாயங்கள் தான் ஆரம்பித்தோம். சிறுதானியங்களாகட்டும், எண்ணெய் வித்துக்களாகட்டும், இன்னும் பயிர் வகைகளாகட்டும், இது போல் விஷயங்களில் தான் நம்மளோட கவனம் இருந்தது. முதல் ரெண்டு ஆண்டுகள் வந்து கடினமாக தான் போச்சு. ஏன்னா விவசாயத்துக்கு நாம புதுசு, நமக்கு விவசாயம் புதுசு. அப்போ இந்த இடைப்பட்ட காலங்களில் நிறைய பயணங்கள், நிறைய நிகழ்ச்சிகள் இதில் கண் கலந்துக்க ஆரம்பித்தேன். இது மட்டும் இல்லாமல் எனக்கு நெருங்கிய வட்டம் நண்பர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னுடைய சக வயதுடைய தோழர்களை நான் வச்சுக்க மாட்டேன். கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து எண்பது வயதுடைய மூத்த குடிமக்கள் தான் என்னோட தோழர்களாக இருப்பாங்க. ஏன்னா விவசாயம் சார்ந்த அனுபவ அறிவு அங்கே தான் பொதிந்து கிடந்தது. ஸோ அவங்ககிட்ட இருந்து தான் உண்மையாக சொல்ல போனால் அந்த அனுபவ விவசாயத்தை நான் கற்றுக்கிட்டேன்னு சொல்லலாம். ஸோ இந்த முதல் ரெண்டு ஆண்டுகள் கடினமாக தான் போச்சு. ஏன்னா நான் வந்து ஒரு மதிப்பு கூட்டல் செய்யலை, வெறுமனே விவசாயம், ஒரு வியாபாரி, வியாபாரம் கூட பண்ணல, ஒரு முழு முழு நேர விவசாயியாக தான் இருந்தேன். ஸோ இதுக்கு பின்னால் தான் மதிப்பு கூட்டல் பற்றி தெரிஞ்சது, ஒரு வியாபாரம் பண்ணணும்னா என்னன்னு சொல்லி தெரிஞ்சது. அதுக்கப்புறம் என்னுடைய தளத்தை வந்து நான் மாற்றிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போது விவசாயிகள் பெரும்பாலும் சந்திக்கக்கூடிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னாக்கா, விளைவித்த பொருளுக்கு சரியான விலை கிடைக்காதது, இன்னொன்று சரியான ஒரு நபர்களை சென்றடையாது. ஸோ இது எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டு விவசாயத்தில் ஏதாவது பண்ணணும்னு முழு முயற்சியாக ஈடுபட்டிருந்தேன். இப்போ முதல் ரெண்டு ஆண்டுகள் நான் சம்பாதிச்ச பணம் எல்லாமே போயிடுச்சு, கிட்டத்தட்ட ஜீரோன்னு சொல்லலாம். ஆனாலும் இந்த விவசாயத்தை விட்டு வெளியே போக எனக்கு மனசு வரல. இப்போ வழக்கமாக பார்த்தீங்கன்னா என்ன ஒரு நடுத்தர வர்க்கத்தில் என்ன ஆசையாக இருக்குன்னா, பையன் வந்து ஒரு அரசு உத்தியோகமோ அல்லது அயல்நாட்டு உத்தியோகத்திலே இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. என்னுடைய குடும்பமும் விதிவிலக்கு இல்லை. ஏன்னா அவங்களுடைய உழைப்பு கனவு எல்லாம் இதை நோக்கி தான். ஆனால் நான் வந்து இந்த விவசாயத்துக்கு வந்ததுனால ஆரம்பத்தில் கொஞ்சம் வந்து மன வருத்தங்கள், சுணக்கல்கள் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக என்ன நான் ப்ரூவ் பண்ண ஆரம்பித்த வாட்டி முழு குடும்பமும் எனக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. என்னென்ன இந்த விவசாயத்தில் நமக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ரெண்டு தடவை வந்து தமிழக அரசினுடைய இளம் விவசாயி விருது வந்து வாங்கியிருக்கேன், பணமுடிப்பு வாங்கியிருக்கேன். தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் பெஸ்ட் யூத் ஃபார்மர் அப்படிங்கிற ஒரு விருது வாங்கியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட பதினெட்டு தனி தனியார் அமைப்புகளாகட்டும் அல்லது என்ஜிஓஸ் ஆகட்டும் அவங்ககிட்ட வந்து ஒரு பதினெட்டு விருதுகள் வாங்கியிருக்கேன். இதை தாண்டி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது விழிப்புணர்வு, விவசாயம் சார்ந்த விழிப்புணர்வு பயிற்சிகள் தமிழகம் மட்டுமல்லாது ஆந்திரா, கர்நாடகம் முழுக்க நடத்தியிருக்கேன். முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பொதுமக்களுக்கு இதை பற்றின பயிற்சிகள் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இதுதான் என்னை பற்றின ஒரு சிறிய அறிமுகம். இப்போ விவசாயத்தில் நான் என்னென்ன இழந்தேன், என்னென்ன கிடைச்சது அப்படிங்கிற விஷயத்த நான் உங்க கூட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். இந்த விவசாயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மணி எல்லா எல்லா இடத்துலையுமே என்னென்னா பணம் தான் பிரதானம், விவசாயமும் அது அதுக்கு விதிவிலக்கு இல்லை. ஆனால் என்னுடைய கொள்கை என்னவா இருந்துச்சுன்னா அறம் சார்ந்த விவசாயமாக இருக்கணும், அறம் சார்ந்த பணம் சம்பாதிக்கணும்னு ஒரு ஆசை. அதனால் ரசாயன விவசாயங்களை நான் நிலம் வாங்கினதுலேருந்து தவிர்க்க தான் ஆரம்பித்தேன். ஸோ முழுக்க முழுக்க இயற்கை உரங்களையும் நாட்டு மாட்டினுடைய சாணம், கோமியம் இதை பயன்படுத்தி செய்யக்கூடிய விவசாயம் தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். இப்படி பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா செலவுகள் எனக்கு கம்மியாச்சு.
எப்போ செலவை கம்மி பண்ணுறோமோ அப்போ அந்த அமௌண்ட் எல்லாமே நமக்கு லாப கணக்கில் ஏறிடும். அதனால் எனக்கு வந்து இந்த மூணாவது ஆண்டுலேருந்து லாபகரத்தை நோக்கி தான் போச்சு. என்னுடைய விவசாயமானது பண்ணையானது லாபகரமாக தான் இயங்கினது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதில் நல்ல பீக்கு போச்சு. ஏன் அப்படின்னாக்கா விவசாயத்தில் வேல்யூ அடிஷன் சொல்லக்கூடிய மதிப்பு கூட்டலில் நான் இறங்கினேன். நம்ம நிலத்துல என்ன விளைஞ்சாலுமே அது வந்து பொருளாக தான் வெளியே போகும், ஒரு மதிப்பு கூட்டிய பொருளாக தான் வெளியே போகுமே தவிர ரா மெட்டீரியலாக வெளியே போகாது. அப்போ இதில் எனக்கு ஒரு மாதத்துக்கு நாற்பது முதல் எழுபது ஆயிரம் ரூபாய் வரை வருமானம் கிடைத்தது. அப்படி என்னென்ன மதிப்பு கூட்டல் பொருட்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, எண்ணெய் வித்துக்கள்லேருந்து எண்ணெய் எடுத்தோம், பயிர் வகைகளை உடைத்து மதிப்பு கூட்டினோம், சிறுதானியங்களை மிக்ஸாக மாற்றி மாவாக மாற்றி இது போல் கொடுக்க ஆரம்பித்தோம். இப்போது சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் எதுக்காக ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மஞ்சள் சாகுபடிக்கும் மஞ்சள் மண்டிக்கும் மிக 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 ஃபேமஸ்ஸு. அப்போது அடுத்ததாக நம்ம கையில் எடுத்தது என்ன அப்படின்னா மஞ்சள் விவசாயம். ஏன் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் வந்து தென்னந்தோப்பு இருந்தது. இந்த தென்னைக்குள்ளே ஊடுபயிர் பண்ணலாம், என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது முதல்ல நமக்கு நினைவுக்கு வந்தது மஞ்சள் தான். ஏன்னா மஞ்சள் வந்து அவ்வளவு மருத்துவ குணம் வாய்ந்த பயிர். இன்னொன்று தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கே உண்டான ஒரு பயிர் தாவரம் மஞ்சள். அதுவும் எஸ்பெஷலியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா முழுக்க சேலம் நாட்டு ரக மஞ்சளுக்கு அவ்வளோ மதிப்பு உண்டு. ஏன் அப்படின்னா குர்குமின் கண்டென்ட் வந்து இதில் தான் அதிகமாக இருக்குது. ஐந்து புள்ளி மூணுலேருந்து ஆறு புள்ளி நாலு வரைக்கும் இருக்குது. வடநாட்டில் விளையக்கூடிய மஞ்சள் ஆகட்டும் அல்லது மற்ற மாநிலங்களில் விளையக்கூடிய மஞ்சள் ஆகட்டும் இந்த அளவுக்கு குர்குமின் கண்டென்ட் இருக்குமா அப்படின்னா கிடையாது. இந்த மஞ்சளை நான் தேர்ந்தெடுத்ததுக்கு பின்னாலேயும் இன்னொரு சுவாரஸ்யமான கதையும் இருக்குது. அது சுவாரஸ்யமான கதைன்னு சொல்லவா அல்லது சோகமான கதைன்னு சொல்லவான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த உலகத்திலே கொடிய வியாதி எது அப்படின்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னம்னாக்கா பசின்னு சொல்லுவோம். ஆனால் பசியை தாண்டி ஒரு கொடிய வியாதி இருக்குது, அது கேன்சர். எல்லாத்துக்கும் என்ன தெரியும் அப்படின்னா படத்துலையோ அல்லது ஒரு செய்திகள்லையோ செய்தித்தாள்லையோ தான் கேன்சரை பற்றி பார்த்துருப்போம். ஆனால் இழப்பினுடைய வலி இழந்தவனுக்கு தான் அதிகமாக தெரியும். அப்படி இன்னைக்கு உங்கள் முன்னால் நான் இழந்தவனாக தான் நிற்கிறேன். உண்மையை சொல்லப்போனால் என்னுடைய அம்மாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கேன்சர். நம்ம எண்ணங்களில் என்ன பொதிந்து இருக்குது அப்படின்னாக்கா கேன்சர் வந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் அல்லது பத்து ஆண்டுகள் வந்து நம்மளால் வாழ முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். உண்மையாலுமே போய். ஏன்னா இன்றைக்கி நம்ம இன்றைக்கி இந்த சமூகத்தில் உழவிக்கிட்டு இருக்க நம்மளுக்குமே கண்டிப்பாக கேன்சர் வந்து இருக்குது. ஆனால் இன்னும் அது வெளியில் வரல. இப்போ என்னுடைய தாய்க்கு நாங்கள் கேன்சர் கண்டுபிடிச்சது எப்போ அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி பொங்கல் கழித்து கடைசி பகுதிகளில் கேன்சர் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சோம். அடுத்த மூணே மாதங்கள் தான் வந்து அவங்களுடைய வாழ்நாளை வந்து நம்மளால் பிடிச்சு வைக்க முடிஞ்சது. மே ஐந்தாம் தேதி அவங்க இல்லை. ஆனால் இந்த இன்பிட்வீன் இந்த மூணு மாதங்களுக்குள்ள வாழ்க்கைனா என்ன, நரகம்னா என்ன, நம்மளுடைய தேடல் என்ன, தேவை என்ன, இது போல அடிப்படை விஷயங்களை நாங்கள் புரிஞ்சுக்க அது ஒரு நல்வாய்ப்பாக இருந்தது. ஒரு தாய் எப்படி இருக்கணும் நம்ம கடவுள்கிட்ட வேண்டுவோம், நீண்ட ஆயுளும் நீண்ட ஆரோக்கியமும் கொடுங்க அப்படின்னு தான் கடவுள்கிட்ட வேண்டுவோம். ஆனால் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் வேண்டினது என்ன அப்படின்னாக்கா, எப்படியாவது இவங்களை வந்து சீக்கிரமாக உங்ககிட்ட எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா அந்த வேதனையை நம்மளால் பார்க்க முடியல. இன்னொன்று, ஒரு பையனாக இருந்து ஒரு அம்மாவை எந்த நிலையில் பார்க்கக்கூடாதோ அந்த நிலையில் பார்த்தோம். ஒரு தாயாக இருந்து என்னென்ன சேவைகள் நம்ம அவங்க செய்யக்கூடாதுன்னு ஆசைப்படுவாங்களோ அந்த வேலைகள் எல்லாமே செஞ்சோம். தினமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐந்துலேருந்து ஆறு பேம்பஸ் வந்து பிளட்டை வாரி வாரி கொட்டுவோம். ஸோ இது வந்து சகிக்க முடியாத ஒன்று, அவங்களுக்கும் சரி நமக்கும் சரி. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மேலே வந்து அவங்க காலமானாங்க. அதுக்கு பின்னால் தான் வந்து நான் ரொம்ப தீவிரமாக அந்த மஞ்சள் பற்றி யோசிக்க ஆரம்பித்தேன், தேட ஆரம்பித்தேன். அப்போது இந்த மஞ்சளில் இருக்க குர்குமின் கண்டென்ட் பார்த்தீங்க அப்படின்னா கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணுது. இதில் வந்து அவ்வளவு நோய் எதிர்ப்பு சக்திகள் இருக்குது. அதாவது ஆன்டி பாக்டீரியல்னு சொல்லுவோம், ஆன்டி இன்ஃப்ளமேட்டிக்னு சொல்லுவோம், ஆன்டி ஃபங்கல்னு சொல்லுவோம். அப்போ இத்தனை குணங்களும் இருக்கிறதுனால கேன்சருக்கு மருத்துவம் எடுத்தாலுமே இதை வந்து ஒரு சப்ளிமெண்ட்டாக கொடுக்கலாம். கேன்சர் வராதவங்க அல்லது பாதிப்பு இருக்கவங்க இதை வந்து அவங்களுடைய அன்றாட உணவுல சேர்த்துக்கும் போது இந்த கேன்சரனுடைய பாதிப்பானது கம்மியாகுது. இதை அவ்வளவு ஆராய்ச்சி முடிவுகள் வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்கு, நிரூபமா நிரூபணமாயிருக்கு. இப்போ இந்த மஞ்சளை கையில் எடுத்ததுக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதனுடைய நோய் எதிர்ப்பு சக்தி. இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய மஞ்சள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரசாயனத்தை பயன்படுத்தி உற்பத்தி பண்ணக்கூடியது. உற்பத்தி முறை தான் இப்படி அப்படின்னாக்கா, ஆனால் சேமிக்கும் முறை இதை விட வந்து கொடுமையானது. ஏன் அப்படின்னாக்கா மஞ்சள் வந்து ஒரு எட்டு மாதங்கள் பத்து மாதங்கள் மட்டுமே நம்மளால் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். அதுக்கு பின்னால் அதை உளுத்து போயிடும். அப்போ இந்த மஞ்சளை பாதுகாக்க செல்ஃபாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரசாயனத்தை பயன்படுத்துவாங்க. தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் விவசாயிகளாகட்டும் அல்லது வியாபாரிகளாகட்டும் இது இல்லாமல் மஞ்சளை வந்து சேமிப்பு பண்ணது கிடையாது. கேன்சர் வரக்கூடாதுன்னு சாப்பிட்ட ஒரு உணவே கேன்சருக்கு காரணமாகுது. இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. அப்போ இதுக்கு என்ன மாற்று அப்படின்னு யோசிக்கும்போது நம்ம மஞ்சளை சாகுபடி பண்ணணும். முதலாவது இதை விதை பரவலாக்கம் பண்ணணும். ஏன்னா சேலம் நாட்டு ரக மஞ்சள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான குர்குமின் உள்ளது, நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது. இந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனை தாண்டி எவ்வளவு மழை பெய்தாலும் கிழங்கழுகளை வராது இந்த மஞ்சளில். அப்போ இதை விதை பரவலாக்கத்துக்கு தான் முதல்ல நான் எடுத்தேன். எனக்கு கொடுத்த விவசாயி கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக அவங்களோட தோட்டத்தில் இந்த விதையை உற்பத்தி பண்ணியிருந்தார். ஸோ இந்த விதை மஞ்சள் விதையை நம்ம எடுத்தோம். முதல் ஆண்டு மல்டிப்ளை பண்ணோம். முதலாவது ஆண்டு மதிப்பு கூட்டினேன். இந்த மஞ்சளை எப்படி மதிப்பு கூட்டினேன் அப்படின்னாக்கா பசு மஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மஞ்சளை வேக வச்சு இன்றைக்கி மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய பொடிகள் எல்லாமே வேக வைத்து ப்ராசஸ் பண்ணி கிடைக்கிற மஞ்சள் தூள் தான். இதில் இந்த குர்குமின் கண்டென்ட் வந்து சிதஞ்சு போயிடும். அப்போ இதை என்ன பண்ணலாம்னா பசு மஞ்சளாக கொடுக்கலாம். ஏன்னா இது முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போன மெத்தட். இந்த பசு மஞ்சளாக கொடுக்கலாம்னு யோசித்தோம். ரொம்ப எளிமையான செயல்முறைகள் தான். மஞ்சளை அறுவடை பண்ண போகிறோம். மூணு தடவை நல்ல தண்ணியில் வாஷ் பண்ண போகிறோம். அதனை சுத்தம் பண்ண போகிறோம். ஏன்னா நெமட்டோட்ஸ் வந்து நிறைய இருக்கும், அதனுடைய முட்டைகள் அதில் இருக்கும். வாஷ் பண்ணிவிட்டு தோலை வந்து நல்லா செதுக்கிட்டு சிறு சிறு துண்டுகளாக, சின்ன சின்ன துண்டுகளாக செதுக்கி இதை வெயிலில், நல்ல சூரிய வெயிலில் ஒரு நான்கிலிருந்து ஐந்து நாட்கள் காய வைத்து அரைத்தா பசு மஞ்சள் தயார். இதை எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, அன்றாட சமையலுக்கு பயன்படுத்தலாம், பாலில் கலந்து குடிக்கலாம். நீங்கள் எந்த வகையில் வேணாலும் இதை உணவாக எடுத்துக்கலாம். ஜீரோ பர்சன்டேஜ் வந்து ரசாயனம் இல்லாதது. வழக்கமாக விவசாயிகள் நினைக்கிறாங்க மஞ்சள் சாகுபடி அப்படிங்கிறது அதிகப்படியான செலவு பிடிக்கக்கூடியது, இன்னொன்று இது வந்து கஷ்டம், ஏன்னா எட்டுலேருந்து பத்து மாத பயிர் அப்படிங்கும்போது சிரமமானதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா மிக மிக எளிமையான பயிர். ஏன்னா ஊடு பயிராக பண்ண முடியும். நீங்கள் தென்னந்தோப்புலையோ பாக்குத்தோப்புலையோ வேறு ஏதாவது பயிர் பண்ணியிருந்தீங்கனாலோ அதில் ஊடு பயிராக பண்ணிக்க முடியும். நம்ம மஞ்சளை மஞ்சள் தூளாக தான் எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா பீட்டோ கரோட்டின் இதில் அதிகமாக இருக்குது. கேரட்டில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் அப்படிங்கக்கூடிய ரசாயனம் நொதிப்பொருள் வந்து இதில் அதிகமாக இருக்குது. இதை நீங்கள் டெய்லி ஒரு அரை இன்ச்சு பீஸ் வந்து பச்சையாக மென்னே சாப்பிட்லாம். இது உணவு. ஏன்னா நம்மளோட தமிழரோட கலாச்சாரமே என்னென்னா உணவே மருந்து, அடுத்தது வருமுன் காப்போம். அப்போ இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சளை வந்து உங்களுக்கு மீட் பண்ணும். அப்போ இந்த மஞ்சளை டெய்லி ஒரு அரை இன்ச்சு எடுத்து நம்ம மென்று சாப்பிட்டுட்டு அரை கிளாஸ் வந்து பால் குடிக்கணும். இந்த பாலுக்கு பின்னாலேயும் ஒரு சூட்சுமம் இருக்குது. ஏன் அப்படின்னா மஞ்சளில் இருக்க குர்குமினானது உங்களுடைய குடலானது எளிதில் அப்சர்வ் பண்ணாது, எடுத்துக்காது. அப்போ என்ன ஆகும்னா கழிவாக தான் போகும். ஏன்னா இன்ன உணவை இப்படி தான் சாப்பிட்ணுன்னு நம்மளோட இலக்கியங்களாகட்டும் சித்தர்களாகட்டும் நமக்கு வகுத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ இந்த மஞ்சளை எப்போல்லாம் எடுத்துக்கிறீங்களோ அப்போ ஏதாவது ஒரு கொழுப்பை எடுத்துக்கணும். கொழுப்பு பொருளோடு சேர்த்தா மட்டும்தான் இந்த குர்குமினானது உங்களுடைய உடலில் சேரும். அப்போ தான் அது மருந்தாக ஆக்டிவேட் ஆகும். இல்லைன்னா அது கழிவாக மட்டும்தான் வெளியே போகும். நீங்கள் சமையல் அன்றாட சமையலில் பாருங்கள், நம்ம அம்மாவோ பாட்டியோ சமைக்கும்போது எண்ணெயை விட்டு வெங்காயத்தை விட்டு வணக்கும் போது அந்த எண்ணெயில தான் மஞ்சத்தூள் போடுவாங்க. ஏன்னா நம்ம எதுக்கு செய்கிறோன்னு தெரியாமலே நம்மளோட கலாச்சாரம் இதை நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. இந்த குர்குமின் கண்டென்ட் ஃபேட் சொல்யூபிள், அதாவது கொழுப்பில் கரையக்கூடியது. அதனால தான் இந்த மெத்தட். அப்போ இந்த பசு மஞ்சள் ஆகட்டும் அல்லது மஞ்சள் ஆகட்டும், நெய், நல்லெண்ணெய் அல்லது பால் இது போல் ஏதாவது ஒன்றோட கலந்து எடுக்கும்போது அதனுடைய நூறு சதவீத மருத்துவ குணமானது நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த விவசாய முறை பற்றி பேசலாம் நம்ம. ஏன்னா விவசாயிகள் பயப்படுவாங்க, மஞ்சள் அப்படின்னாலே பயப்படுவாங்க. ஆனால் எந்த ஒரு சுபகாரியங்களும் நல்ல விசேஷங்களும் மஞ்சளோட தான் ஆரம்பிக்கும். ஈவன் ஒரு கல்யாணத்துக்கு மளிகை சாமான் எடு எழுதும்போது கூட முதல்ல மஞ்சளில் தான் ஆரம்பிப்போம். அப்போ இந்த மஞ்சள் சாகுபடி எப்படி பண்ணலாம் அப்படின்னாக்கா, தாய்க்கிழங்கு, அதாவது விதைக்கிழங்கு ரெண்டு வகையில் இருக்கும். விரலையாகவும் கிடைக்கும் உங்களுக்கு, அந்த தாய்க்கிழங்குன்னு சொல்லுவோம், இதுவாகவும் கிடைக்கும். ரெண்டில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த கோடை உழவுக்கு அப்புறம் வயலை வந்து நல்லா சரி பண்ணிவிட்டு கோடை உழவு பண்ணிட்டு இந்த மழை பெய்யும். இந்த கோடை மழை முடிந்து வைகாசி பட்டம், மஞ்சளுக்கு பட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வைகாசி பட்டம். நீங்கள் பார் பிடிச்சும் நடலாம், அல்ல நட்டுட்டு பாறை மாற்றி போட்டும் மஞ்சள் விவசாயம் பண்ணலாம். விவசாயிகள் சந்திக்கக்கூடிய இன்னொரு பெரிய ப்ராப்ளம் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா களை. களை வந்து மேலாண்மை தான் பண்ண முடியும், நம்ம களையை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போது முதல் களை மஞ்சள் நீங்கள் நட்டு ஒரு இருபத்தைந்துலேருந்து முப்பது நாட்களுக்குள்ளே முதல் களை எடுங்க. களை எடுக்கும்போதே நம்ம மார்க்கெட்டில் நரிப்பயிறுன்னு ஒன்று கிடைக்கிது.
லெக்யூம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், இருவித்திலை தாவரத்தோட பயிர். இதனுடைய விதைகள் ஒரு ஏக்கருக்கு ஆறுலேருந்து எட்டு கிலோ பரவலாக விசிறி விட்டுட்டு நீங்கள் தண்ணி கட்டிடுங்க. இது காடு ஃபுல்லாக என்ன ஆகிக்கும்னா மூடிக்கும். அடுத்த பத்து மாதங்களுக்கு நீங்கள் களை நிர்வாகம் எதுவுமே பண்ண தேவையில்லை. தண்ணியே இல்லைனாலுமே காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை இந்த செடியானது எடுத்து பயிருக்கு கொடுக்கும். அதிகப்படியான தலைச்சத்து மண்ணுக்கு கொடுக்கும். இந்த நரிப்பயிறு அதிகப்படியான தலைச்சத்து கொடுக்கும். இப்போ நீங்கள் கொள்ளோ தட்டைப்பயிரோ போடும்போது செடியை மூடிக்கிட்டு செடியை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். ஆனால் நரிப்பயிர் வந்து எளிமையான பயிர். அறுபதுலேருந்து எழுபத்தைந்து நாட்கள் தான் அதனுடைய ஆயுட்காலம். திரும்ப அந்த விதைகள் விழுந்து விழுந்து முளைத்து மஞ்சள் அறுவடை வரைக்கும் நமக்கு மூடாக்கா இந்த மண்ணை வந்து பாதுகாக்கும். மண் வளத்தை பார்த்தாச்சு, செலவை கம்மி பண்ணியாச்சு. நம்ம உடல் நலத்தை பேணக்கூடிய இந்த மஞ்சளை வந்து மதிப்பு கூட்டக்கூடிய விஷயங்கள் இன்னும் சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பசு மஞ்சள் பவுடராக மட்டும்தான் நம்ம சாப்பிட்டு இருக்கோம். ஊறுகாய், மாதா ஊட்டாத உணவை கூட மாங்காய் ஊட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஊறுகாய்க்கு நம்மளோட உணவில் அப்படி ஒரு முக்கியமான பங்கு உண்டு, இடம் உண்டு. நீங்கள் எந்த ஒரு கல்யாண விருந்தாகட்டும் அல்லது ஒரு இலையில பரிமாறக்கூடிய விஷயங்களாகட்டும் கண்டிப்பாக உப்பு, இனிப்பு, ஊறுகாய் இல்லாமல் இருக்காது. ஏன்னா இப்போ ஊறுகான்னு சொல்லும்போதே நமக்கு எச்சி ஊறுது இல்லையா? அந்த செயலை ஊக்குவிக்க தான் ஊறுகாய். மஞ்சள் அப்படி ஒரு விஷயத்த பண்ணலாம், மஞ்சள் ஊறுகாய் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ பச்சையாக சாப்பிட சொன்னாலோ பவுடராக சாப்பிட சொன்னாலோ நிறைய மக்களுக்கு வந்து அது வந்து ஒரு ஒவ்வாமையாக இருக்கும். ஏன்னா தெரியாது அவங்களுக்கு, சாப்பிட மாட்டாங்க. அப்போ இதை ஏன் ஊறுகாயாக மாற்றி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மதிப்பு கூட்டலில் அடுத்து கையில் எடுத்த விஷயம்தான் பசுமஞ்சள் ஊறுகாய். என்னுடைய நிதி நிலைமையை ஓரளவு மேம்படுத்தினது அப்படின்னா இந்த ஊறுகாய் தான். ஏன் அப்படின்னா ஒரு கிலோ வந்து எட்நூறுரூவா. நான் தயாரித்து கொடுக்கக்கூடிய இந்த பசுமஞ்சள் ஊறுகாய் ஒரு கிலோ எட்நூறு ரூபாய். சுத்தமான மரச்செக்கு எண்ணெய், நாட்டு பசு நெய், மிளகு, இந்துப்பு, பசுமஞ்சள் இதுலேருந்து பண்ணக்கூடியது இந்த ஊறுகாய். இதை நீங்கள் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். உணவுக்கு முன் அல்லது உணவுக்கு பின் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். சாப்பிடும்போது உங்களுடைய அதாவது இந்த தொண்டையிலிருந்து மலக்குடல் வரை உருவாகக்கூடிய கேன்சர் சிம்டம்ஸ்னு சொல்லுவோம். கேன்சர் மட்டும் நோய் கிடையாது. கேன்சருக்கு முன்னைய வடிவம் என்ன அப்படின்னா அல்சர். ஏன்னா அல்சர் தான் பார்த்தீங்கன்னா கேன்சராக மாறும். இந்த அல்சர் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா இறந்த செல்களாகட்டும் அல்லது ரேடிக்கல் செல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது நம்ம உடம்பு முழுக்க என்ன பண்ணும்னா ஓடிக்கிட்டே இருக்கும், கழிவாக வெளியே போகணும். ஆனால் உங்களுடைய மெட்டாபாலிசம் இதை கழிவாக வெளியே அனுப்ப மறந்துடுது. அப்போ உங்கள் உடம்பு ஃபுல்லாக இந்த செல்களானது ஓடிக்கிட்டே இருக்குது. எந்த ஒரு இடம் வீக்காக இருக்கோ, எங்கே டேமேஜ் ஆயிருக்கோ அங்கே இந்த செல்கள் ஒட்டிக்கொள்ளும். அங்கு கேன்சருக்கு உண்டான முளை ஆரம்பிக்குது. அப்போ இந்த ரேடிக்கல் செல்ஸை வெளியே அனுப்பக்கூடிய வேலையை இந்த பசுமஞ்சள் பண்ணும். அது பொடியாக இருந்தாலும் சரி, கிழங்கா இருந்தாலும் சரி, ஊறுகாயாக இருந்தாலும் சரி. அப்போ மதிப்பு கூட்டல அடுத்து நம்ம எடுத்த விஷயம் தான் இந்த பசுமஞ்சள் ஊறுகாய். அதே போல் ப்ரிசர்வேட்டிவ்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸ்னு சொல்லுவோம். ஒரு பொருள் கெடாமல் பாதுகாக்கணும்னா சில விஷயங்கள் ஆட் பண்ணுவாங்க. இன்றைக்கி இந்த வணிக ரீதியான உலகத்தில் அது இல்லாமல் எந்த பொருளுமே கிடையாது. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பற்பசை முதற்கொண்டு, நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு முத முதல் கொண்டு, ஈவன் பால் முதல் கொண்டு இந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல் கிடையாது.
இதுவும் கேன்சருக்கு ஒரு மூல காரணம். அப்போது ஊறுகாய் அப்படின்னே கெடாமல் இருக்கணும். ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஏதாவது ஆட் பண்ணால் தானே ஊறுகாய் கெடாது. நம்மளும் ஆட் பண்ணுவோம். எந்த மாதிரி நொதிகள் அப்படின்னாக்கா எலுமிச்சை, அதுவும் பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் அந்த ஃபேமிலியை சார்ந்தது. இந்த எலுமிச்சை சாறு மட்டும்தான் இந்த மஞ்சளை கெடாமல் பாதுகாக்கும். ஏன்னா மஞ்சளோட ஏற்கனவே இருக்கக்கூடிய மருத்துவ பண்பு என்னன்னா ஆன்டிபாக்டீரியல், ஆன்டிஃபங்கல், ஆன்டிவைரல். அது கூட இந்த அமிலத்தன்மையை உண்டாக்கக்கூடிய எலுமிச்சை நொதிகளை, எலுமிச்சை சாறை சேர்க்கும்போது கண்டிப்பாக ஒரு அறுபது நாட்கள் நம்மளால் என்ன பண்ண முடியும்னா கெடாமல் பாதுகாக்க முடியும். என்னுடைய கம்பெனி பேர் நேச்சுரல் கிரீனர்ஸ். இதன் மூலியமாக கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மதிப்பு கூட்ட பொருட்கள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். எதுலேயுமே இந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது கிடையாது. இன்னொன்று, நம்மளுடைய நிறுவனத்தின் கீழே அந்த கேப்ஷன்னு சொல்லுவோம், என்ன எழுதிருக்கோம்னா உயிர் உணவு. ஒரு உணவு அப்படிங்கிறது உற்பத்தி ஆணுச்சுன்னா சீக்கிரமாக என்ன ஆகும்னா கெட்டு போயிடணும். அதுதான் உணவோட நேச்சர். சாதம் வடிக்கிறீங்க, சாதம் என்ன ஆயிடணும், அடுத்த நாள் மீந்துடணும். மீந்தது பழையதாகும், பழையது புளிக்கணும், புளித்தது கெட்டு போகணும். இது இயல்பு. ஆனால் இன்றைக்கி நம்மளோட உணவு பார்த்தீங்க அப்படின்னா கெடாது. மூணு மாதங்கள் ஆனாலும் காய்கறிகளாகட்டும் பழங்களாகட்டும் அந்த கெட்டு போகிற விஷயத்தை தள்ளி போட்டு இருக்கும். இது இயற்கைக்கு மாறானது. அப்போ நேச்சுரல் கிரீனஸோட இந்த உணவுப் பொருட்கள் எல்லாமே உயிர் உணவுன்னு சொல்லுவோம், ஈவன் ஊறுகாய் உட்பட. அப்போ இந்த ஊறுகாய் செய்முறை எப்படின்னு பார்த்தரலாம். பசுமஞ்சள் பொடி செஞ்சோம் இல்லையா, அதே போல தான் மஞ்சளை எடுங்க, மூணு நாலு தடவை நல்லா சுத்தப்படுத்துங்க, கழுவி நல்லா உலர்த்துங்க. ஃபேன் காற்றுலையோ அல்லது இளம் வெயிலையோ நல்லா உலர்த்துங்க. அடுத்தது அதை வந்து நம்ம கேரட் சீவோம் இல்லையா, அது போல் சீவிக்கலாம், அல்லது சின்ன சின்ன துண்டுகளாக மாற்றிக்கலாம். இதை ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் வந்து இளம் வெயிலில் உலர்த்துங்க. இதுக்கு பின்னால் நல்ல குறுமிளகு, கொல்லிமலை மிளகோ ஏற்காடு மிளகோ அல்லது கேரளா மிளகோ, இந்த குர்குமினும் மிளகுல இருக்கக்கூடிய ஒரு நொதியும் சேரும்போது இதனுடைய மருத்துவ குணத்தை ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகப்படுத்துது. எப்படி வந்து தேனும் நெய்யும் தான் சேர்ந்த பொருளை கெடுக்காதோ அதே போல் அதனுடைய மதிப்பை கூட்டுமோ அதே போல் இந்த மிளகும் இது போல் பண்ணும். அப்போ நம்ம காரத்துக்கு என்ன ஆட் பண்ணோம்னா மிளகு தான். இந்த ஊறுகாய் ஏன் கிலோ எட்நூறுரூவா அப்படின்னா இதுதான் ரீசன். அடுத்தது செக்கு எண்ணெய். ஒரு வடசட்டி அல்லது ஒரு கனமான பாத்திரத்தில் எண்ணெய், ஒரு கிலோ ஊறுகாய் பண்ணணும்னா எழுநூற்றம்பது எம்எல் நல்லெண்ணெய் வேணும். நல்லா காய்ச்சுங்க. நல்லா காய்ந்தவுடன் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சமாக கடுகு, அப்புறம் இந்த மிளகு இருக்கு இல்லையா, இதை நல்லா சூடு பண்ணி வறுத்து பொடி பண்ணி அந்த மிளகையும் இதில் போடுங்க. போட்டாச்சு. மிளகை சேர்த்தன வாட்டி தேவைப்படக்கூடிய அளவு உப்பு. நம்மளோட ஊறுகால உப்பை எந்த அளவு கம்மி பண்ணுறோமோ அந்த அளவு நல்லது. அப்போ உப்பை த கம்மியாக தான் போடணும். போட்டுட்டு இது நல்லா அந்த மணமாக இருக்கும். அப்போ ஒரு நூறு மில்லி என்ன பண்ணுங்கன்னா பசு நெய், நாட்டு மாட்டோட பசு நெய் இது கூட ஆட் பண்ணிவிடுங்க. அடுப்பை அணைச்சிட்டு இப்போ தான் அந்த மஞ்சளை என்ன பண்ணணும், இது கூட போடணும். போட்டு நல்லா கலக்குங்க. கலக்கும்போது அந்த ஆயில், நெய், மிளகு எல்லாம் ஒன்றோடு ஒன்று மெர்ஜ் ஆகிடும். இதை அப்படியே ஆற விடுங்க. ஆற விட்டுட்டு அடுத்த நாள் ஓவர் நைட் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் வேடு கட்டுவோன்னு சொல்லுவோம். இந்த பண்ணும்போது எவர்சில்வர் பாத்திரம் அல்லது மண்பானை இது போல தான் பயன்படுத்தணும். இதை வேடு கட்டி சூரிய ஒளியில் ஐந்து நாட்கள் வைத்து வைத்து எடுத்தீங்க அப்படின்னா சூரிய ஒளியினால் கிடைக்கக்கூடிய விட்டமின் டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விட்டமினும் இதில் இருக்கக்கூடிய கொழுப்பில் கரைஞ்சிடும். அப்போ இயற்கையாகவே உங்களோட ஊறுகாயில் என்ன ஆட் ஆகிடுது அப்படின்னாக்கா விட்டமின் டியும் ஆட் ஆகும். இதுவும் வாட்டர் சொல்யூபிள் கிடையாது, ஃபேட் சொல்யூபிள். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை நல்லபடியாக பேண உதவு பண்ணுது. ஸோ மஞ்சள் சாகுபடி பற்றியும் மஞ்சளில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் பற்றியும் நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். என் குடும்பத்தில் வந்த இந்த கேன்சர் அப்படிங்கிறது இன்னொரு குடும்பத்தில் என்னை சார்ந்தவங்களுக்கோ அல்லது என்னை தெரிந்தவங்களுக்கோ வரக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன். அதனால தான் இந்த பதிவு. மஞ்சள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிழங்கு வகையை சேர்ந்தது, அதாவது கிழங்கு வகையான குடும்பத்தை சேர்ந்தது, டியூபர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதனுடைய விதை பெருக்கமானது அதனுடைய தாய் கிழங்குலேருந்து பண்ணுறோம். பொதுவாக மக்களுக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, மார்க்கெட்டில் நிறைய மஞ்சள் மஞ்சள்னு இருக்குது. விரலின்னு கிடைக்குது, குண்டுன்னு கிடைக்குது, கஸ்தூரி மஞ்சள்னு கிடைக்குது, கருமஞ்சள்னு கிடைக்குது. இதில் எதை உணவாக எடுத்துக்கலாம், எது உணவு அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. வழக்கமாக பொங்கல் அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பானைக்கு கட்டுவை வாங்குவோம் இல்லைங்களா? ஈவன் சென்னையில் கூட பார்த்தீங்கன்னா பொங்கல் நம்ம கொண்டாடுவோம். இந்த பானையை சுற்றி கட்டுறதுக்கு ஒரு மஞ்சள் வாங்குவோம். அதையே நீங்கள் விதைக்கிழங்கா பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு வீட்லேயும் அவசியம் இருக்கக்கூடிய ஒரு தாவரம் வந்து துளசிக்கு அப்புறம் எது அப்படின்னா மஞ்சள். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் ஒரு விவசாயியாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம குடும்பத்துக்கு இந்த கேன்சர் வராமல் காப்பாற்றணும், பாதுகாத்துக்கணும்னா விவசாயியாக தான் இருக்கணும், கடையில் தான் வாங்கி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய வீட்டு தோட்டம் அல்லது மாடி தோட்டத்தில் ஒரு நான்கு அல்லது ஐந்து கிழங்குகள் வைத்தார்கள் கூட போதும். இது என்ன அப்படின்னா விதைகளை பொறுத்த வரைக்கும் அப்படி வந்து அள்ளி கொடுக்கும். ஒரு விதையானது பத்தாவோ நூறாகவோ ஆயிரமாகவோ மல்டிப்ளை ஆகும். மஞ்சளும் அப்படிதான். ஒரு செடியிலேருந்து கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து எழுநூற்றி ஐம்பது கிராம் வந்து பச்சை மஞ்சளை நீங்கள் எடுக்க முடியும். இது வந்து கம்மி நான் சொல்லக்கூடியது. இதுவே விவசாய நிலங்களாக இருந்துச்சுன்னா ரெண்டு கிலோ வரைக்கும் எடுத்த விவசாயிகள் இயற்கை விவசாயத்தில் இருக்காங்க. அப்போ இன்றைக்கே என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த விதை மஞ்சள் வந்து இப்போ வைகாசி பட்டத்தில் கிடைக்கும். இதை விட்டுட்டோம் அப்படின்னம்னாக்கா தை மாதம் அறுவடை முடிந்து கிடைக்கும். அப்போ வாங்கி நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நடவு எப்போ அப்படின்னா வைகாசி தான் பட்டம். பட்டம் என்பது வைகாசி. அதாவது நம்மாழ்வார் ஐயா சொல்லுவார், நீ உறங்கினாலும் நீ விதைத்த விதைகள் உறங்குவதில்லைன்ட்டு. அப்போ இந்த விதையை எப்போ நடணுங்கிறத அந்த விதை தீர்மானிச்சுக்கும். அதுலேருந்து முளைப்பு மேலே வரும். அந்த முளைப்பே என்ன சொல்லணும்னா, என்னை கொண்டு போய் மண்ணில் போடு அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட சொல்லாமல் சொல்லும். அப்போது நாம் தூங்கினாலும் இந்த விதைகள் உறங்குவதில்லை. இந்த விதைகளை நீங்கள் வீட்டு தோட்டத்திலையோ மாடி தோட்டத்திலையோ போட்டு கூட உங்களுக்கு உண்டான மஞ்சள் தேவையை பூர்த்தி பண்ணிக்க முடியும். நூறு சதவீதம் உங்களுடைய தட்டத்தை எடுத்து பாருங்கள். நீங்கள் டைனிங் டேபிள்லையோ அல்லது ஒரு உணவுலையோ உட்காரும்போது உங்கள் பிளேட்டை பாருங்கள். அதில் எத்தனை சதவீத உணவு நீங்கள் உற்பத்தி பண்ணணுதுன்ட்டு. கண்டிப்பாக நூறு சதவீதமும் நம்ம உற்பத்தி பண்ணல, பண்ணவும் முடியாது. அப்போ உங்கள் பிளேட்டில் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீத உணவுப் பொருட்களையாவது என்ன பண்ணணும், நீங்கள் உற்பத்தி பண்ணணும். வீட்டு தோட்டமாக இருக்கலாம், மாடி தோட்டமாக இருக்கலாம், விவசாயமாக இருக்கலாம். நமக்கான நஞ்சில்லாத உணவை நாமளே உற்பத்தி பண்ணணும். அதுக்குண்டான வழிமுறைகள் பயிற்சிகள் மூலிமா நானும் சொல்லிக் கொடுக்குறேன். நன்றி.